ஹோட்டல் ஸ்டைலில் ரொம்ப ரொம்ப டேஸ்டியான வெள்ளை குருமா எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதை நாம் இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, இடியாப்பம்னு எல்லாத்துக்கூடையும் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வெள்ளை குருமாவை எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட்டு இந்த டேஸ்டியான வெள்ளை குருமா செய்கிறதுக்கு ஒரு குக்கரில் ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு துண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், மூணு கிராம்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதை லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. இது கூட ஒரு பல்லாரியை சின்ன சின்னதாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த பல்லாரியை நல்லா வதக்கிக்கோங்க. பல்லாரி ரொம்ப சாஃப்டாக வதங்கணும்லாம் தேவையில்லை, கண்ணாடி பக்குவம் வர வரைக்கும் வதங்கினா போதும். பாருங்கள், இது போல் பல்லாரியை வதக்கிக்கோங்க. மிதமான தீயில வச்சு வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட ஒரு உருளைக்கிழங்கு, கொஞ்சமாக பீன்ஸு, கொஞ்சமாக கேரட்டு, கொஞ்சமாக காலிஃப்ளவரை சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். அதை இப்போ சேர்த்துடலாம். இது கூடவே அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுதியும் சேர்த்துட்டு லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இந்த காய்கறி எல்லாத்தையுமே ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷத்துக்கு இந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கிக்கோங்க. இது போல் நம்ம காய்கறியை வதக்கும்போது அந்த காய்கறியோட பச்சை வாசனை கொஞ்சம் கூட இருக்காது. அப்போ குருமா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே வதக்கக்கூடிய நேரத்திலேயே ஒரு மிக்சி ஜாரில் மீடியம் சைஸுக்கு ஒரு பாதி முறி தேங்காவை துருவி வச்சுருக்கேன். அதை இப்போ சேர்த்துடலாம். இது கூடவே அரை டீஸ்பூன் கசகசா சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு துண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், மூணு கிராம்பு, ஒரு சின்ன துண்டு கல்பாசி, கொஞ்சமாக மிளகும் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ரெண்டு ஸ்பூன் பொரிக்கடலை, அஞ்சு பச்சை மிளகாய், இது எல்லாத்தையுமே அரைக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணியும் சேர்த்துட்டு நல்லா மையாக அரைச்சிட்டு இதை ஒரு பக்கமாக வச்சுக்கோங்க. இப்போ கிட்டத்தட்ட ரெண்டு நிமிஷம் ஆகியிருக்கும். காய்கறி எல்லாமே நல்லா வதங்கியிருக்கு. இப்போ இது கூட பெரிய சைஸுக்கு ஒரு தக்காளியை நல்லா பழுத்த தக்காளியாக பார்த்து இது போல் சின்னதாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. கூடவே இந்த குருமாக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இதை லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கோம்ல தேங்காய், அது எல்லாத்தையுமே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் தண்ணி ஊற்றி மிக்சி ஜாரையும் அலசி அந்த தண்ணியையும் இது கூடவே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம பொட்டுக்கடலை சேர்த்து அரைச்சிருக்கிறதுனால குருமா வந்து ஆற ஆற நல்லா இறுகி வரும். அதனால உங்கள் பக்குவத்துக்கு ஏற்ற மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு குக்கரை மூடிட்டு விசிலையும் வச்சுட்டு ரெண்டு விசில் மிதமான தீயில வச்சு வேக வச்சுக்கோங்க. விசில் வந்துட்டு ப்ரெஷர் தானாக ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா இதை திறந்துக்கோங்க.
இப்போ ப்ரெஷர் நல்லா அடங்கினதுக்கு அப்புறமா குக்கரோட மூடியை திறக்கிறேன் பாருங்கள். குருமா நல்லா கம கமனு வாசனையோட சூப்பராக ரெடி ஆயிருக்கு. இப்போ இது கூட கொஞ்சமாக மல்லிக்கீரையை சின்ன சின்னதாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நீங்கள் சர்வ் பண்ண வேண்டியதான். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். நான் இன்றைக்கி இந்த வெள்ளை குருமாவை ரொம்பவே சாஃப்டான ராகி இடியாப்பத்து கூட தான் சர்வ் பண்ண போகிறேன். ஏற்கனவே நம்ம சேனலில் ராகி இடியாப்பம் எப்படி செய்கிறதுன்னு வீடியோ போட்டிருக்கோம். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், வேணுங்கிறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த குருமா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். தோசை, இட்லி, சப்பாத்தி, பூரி, இடியாப்பம் எல்லாத்துக்கூடையுமே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் இந்த குருமாவோட டேஸ்ட் ரொம்ப ரிச்சாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா பொரிக்கடலைக்கு பதிலாக பத்துலேருந்து பதினஞ்சு முந்திரி பருப்பை ஊற வச்சு சேர்த்து அரைச்சி செஞ்சிங்கன்னா இன்னும் ரிச்சாக இருக்கும். அவ்வளோதாங்க இந்த kuruma Recipe உங்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணுங்கள். அப்படி நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.